இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சின்ன திரையில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல வித்யா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர ஸ்ருதி நாராயணோட இன்ஸ்டாகிராம் பதிவு இப்போ இணையவாசிகளோட கவனத்தை ஈர்த்திருக்கு. பிரபல தொலைக்காட்சியில பரபரப்பா ஒளிபரப்பாகிட்டு வர serial தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல திருப்பங்களுக்கு பஞ்சமே இருக்காது. சாதாரண குடும்பத்துல நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை எடுத்து காட்டுற விதமா எடுக்கப்படுற இந்த சீரியல்ல முத்துவை விட ரோஹிணி ரொம்பவே முக்கியமான கதாபாத்திரம். ஏற்கனவே திருமணமாகி தனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறத மறைச்சு தனக்கு இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்றதுக்காக மனோஜை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வராங்க. கிறிஷை வளர்க்க முடியாம ரோஹிணியோட அம்மா பல வழிகளில் கெஞ்சி போராடிட்டு பார்க்கறாங்க. ஆனாலும் ரோஹிணி மனம் இறங்கி உண்மைகளை அவங்களுடைய வீட்டில் சொல்றது மாதிரி கிடையாது. இந்த நிலையில இவ்வளவு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிற ரோஹிணியோட தோழியா வரவங்க தான் வித்யா அப்படின்ற ஸ்ருதி நாராயணன். இவங்க ரோஹிணியோட தோழியா இருந்து அவங்க செய்யற மோசமான வேலைகளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த எபிசோடுகளில் முருகன் அப்படின்றவரை வித்யா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிற மாதிரியான காட்சிகள் எடுக்கப்பட்டிருந்தது. அதுல மணப்பெண் கோலத்துல படு மாசா என்ட்ரி கொடுத்த ஸ்ருதி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மணப்பெண் கோலத்துல இருக்கிற புகைப்படங்களை பகிர்ந்து ஒரு வழியா திருமணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வித்யா முருகன் திருமணத்துல ரோஹிணியோட ஆட்டத்தை முத்து மீனா கண்டுபிடிப்பாங்களா இல்ல வழக்கம் மாதிரி ரோஹிணி கபட நாடகம் போட்டு தப்பிச்சிடுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.